வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் தங்களது வாழ்க்கையிலே அன்றைய தினம் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய முக்கிய விசேஷமானது சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறையை நம்ம பார்த்தோம்னா நம்ம ரோகத்தில் இருக்கக்கூடிய சகல வியாதிகளும் நிவர்த்தியாகும். இது உண்மைதான். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் தமிழ் மாதம் 28ஆம் நாள், தை மாதம் 28ஆம் நாள் 11/02/2024 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி தை மாதம் 28ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் 11/8/2024. சூரிய உதயம் காலை 6:39. அயனம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருதௌ, மாதம் பௌஷ மாசே மகர மாசே தை மாதம். பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது துதியாம் துதிய திதி 46 நாழிகை 15 வினாடி, அதாவது பின்னிரவு 1 மணி 9 நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. சிராத்த திதியானது துதியாம் துதியை திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது மகர மாசே தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியாம் துதியை திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்த திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
அதே சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது மாக மாசே கும்பமாசே மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியாம் துதியை திதி. அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாக மாதம் கும்ப மாதம் மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். சௌராஜமானக்காரர்களாகட்டும் சாந்திரமானக்காரர்களாகட்டும் தங்களது பித்ருக்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய திதியிலே தாங்கள் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் மரணித்த இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ தாங்கள் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் பித்ருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி வரக்கூடிய வம்சாவளிக்கும் கண்டிப்பாக வரும். ஏதோ உண்மைதான். இன்றைய வாசரமானது பானுவாசனே ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் 36 நாழிகை 37 வினாடி, இரவு 9:18 வரை. அதன் பிறகு பூர்வ புரட்டதா நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் மகர மாதம் தை மாதம் சதபிஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனமெடுத்த பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்கு சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது நமக்கு தோணினார் போல் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் அசுப பலனானது நம்மை வந்து சேரும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷம் சந்திரதர்சனம் 3ஆம் பிறை. இன்றைய ராகு காலமானது மாலை 5:09 முதல் 6:39 வரை.
யமகண்டமானது பிற்பகல் 12:39 முதல் 2:09 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3:39 முதல் மாலை 5:09 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7:39 முதல் 10:39 வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஹோரைகள். காலை 11:39 முதல் பிற்பகல் 12:39 வரை குருஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4:32 முதல் காலை 10:08 வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10:08 முதல் பிற்பகல் 3:44 வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3:44 முதல் இரவு 9:19 வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஒன்றாம் பாத ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9:19 முதல் பின்னிரவு 2:54 வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:54 முதல் திங்கட்கிழமை அன்று காலை 8:29 வரை சந்திராஷ்டமம். சுபம் அஸ்து.